Hi friends, this is Bhavani. இன்னைக்கு ஒரு kutty story. ஆக்சுவலா நம்மள எத்தனை பேரு நம்மள நாம நம்புறோம்? நம்மள நாம எந்த அளவுக்கு நம்புறோமோ அதை பொறுத்து தான் அடுத்தவங்களும் நம்மள நம்புவாங்க. கரெக்டா? ஃபர்ஸ்ட் விஷயம், நமக்கு நம்ம மேல நம்பிக்கை இருக்கணும். ஓகேவா? ஆஹ் நம்மள எல்லாருக்கும் ஆர்ஜே பாலாஜி அவ- அவங்கள பத்தி நல்லா தெரியும். ஓகேவா? எல்கேஜி அந்த மூவி கூட ரீசெண்டா பண்ணிருப்பாங்க, பட் ரொம்ப நாளாச்சு. அவரு ஒரு டைம் சொல்லியிருப்பாரு, அவரு படிச்சு முடிச்சு ஒரு ஒர்க்ல இருந்த டைம்ல, ஓகேவா, நிறைய பேரு அவங்க கூட சேர்ந்த நிறைய பேரு அதே ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. லைக் அந்த டைம்ல அவங்க வந்து சில மாதங்கள் ஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் ஆபீஸ்ல இருந்துட்டு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு சின்னதா நீங்க எவ்வளவு ஒர்க் பண்றீங்க, சோ உங்களுக்கு நீங்க எவ்வளவு வேல்யூ தரீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ண சொல்லியிருக்காங்க. சோ எல்லாரும் என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, ஹண்ட்ரட்க்கு இவ்ளோ மார்க் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ ஒவ்வொருத்தர் அவங்களோட வேல்யூவை கொடுக்குறாங்க. சோ ஆக்சுவலா நம்ம எவ்வளவு ஒர்க் பண்றோம் அப்படிங்கிற கெப்பாசிட்டி நம்ம நம்பணும், கரெக்டா? அவரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஹண்ட்ரட்க்கு சிக்ஸ்டி, சிக்ஸ்டி ஃபைவ் இந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. ஓகேவா? அப்போ அவர் எவ்வளவு மார்க் அப்படி கொடுத்திருக்காரு அவருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹண்ட்ரடுக்கு அவர் நைன்டி சிக்ஸ் கொடுத்திருக்காரு. ஓகேவா? அப்போ அவரை சுத்தி இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் லூசா நீ இவ்ளோ மார்க் கொடுத்து வச்சிருக்க உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஆக்சுவலா அவர் வந்து நான் வந்து நல்ல ஹார்ட் ஒர்க்கர், என்ன நான் நம்புறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு. ஓகேவா? இப்போ ஆபீஸ் உள்ள வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களும் செக் பண்றாங்க, எல்லாரும் எவ்வளவு மார்க் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ செக் பண்ணும்போது ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மார்க் கொடுத்திருக்காங்கன்னா, சரி உங்களை நீங்க இவ்வளவு நம்புறீங்க, நாங்க உங்களை இன்னும் கொஞ்சம் நம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்ஸ்டி ஃபைவ்க்கு செவன்டி மார்க்ஸ் அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அடுத்தது நெக்ஸ்ட் இந்த சிக்ஸ்டி மார்க்ஸ் அப்படின்னு பண்ணிருப்பாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு என்ன மார்க் அப்படின்னு பார்த்தோம்னா சிக்ஸ்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. ஆக்சுவலா நம்மளோட வேலையிலயும் நம்ம நல்ல திறமையை காட்டணும். சோ அந்த திறமைக்கான உண்மையான உழைப்பு நம்மளால முடியும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம நம்பணும். சோ அவருக்கிட்ட வந்து நைன்டி சிக்ஸ் மார்க் இருக்கு பாத்தீங்களா, அதே நைன்டி சிக்ஸ் மார்க் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை ரிட்டர்ன் அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ இதை பொறுத்து தான் எவ்வளவுக்குள்ள வேல்யூபிளா இருக்கோ அதை பொறுத்து தான் சேலரி வந்து நெக்ஸ்ட் வந்து இன்க்ரிமெண்ட் தருவாங்க. அது அந்த ஆபீஸோட rule. Like example thousand increment ஆகலாம், இல்லைன்னா கொஞ்சம் கம்மியா, அதாவது டூ தௌசண்ட் அந்த மாதிரி லைக் இன்க்ரிமெண்ட் கொடுக்கலாம், அந்த மாதிரி சான்சஸ் இருக்கு. பட் ஒரு மந்த்துக்கு அப்புறம் எல்லாருக்கும் சேலரி இன்க்ரிமெண்ட் எவ்வளவு ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் லைக் அந்த மாதிரி தான் ஆச்சு. பட் அந்த ஆர்ஜே பாலாஜி இருக்காங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் ஒரே மந்த்ல டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வந்து சேலரி சேஞ்ச் ஆச்சு. சோ உங்களை நீங்க ஃபர்ஸ்ட் நம்பணும். நம்ம நம்ம நம்மளை நம்பிக்கிட்டே இருந்தா மட்டும் போதாது போதாது நமக்கான வேலைகளையும் நம்ம கரெக்டா செய்யணும். சோ நம்ம வேலைகளை நம்ம செஞ்சு நம்மளால இவ்வளவு முடியும் அப்படிங்கிற ஒரு வேல்யூபிள் எப்போ நம்ம நம்மளை நம்புறோமோ, சோ நம்மளை சுத்தி இருக்கிறவங்களையும் கண்டிப்பா நம்மளை நம்ப வைக்க முடியும். ஓகேவா? சோ உங்களை நீங்க நம்புங்க. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு அழகான பதிவோட நெக்ஸ்ட் வீடியோல உங்களை மீட் பண்றேன். பாய்.